உலகத்திலேயே இந்த ஃபுட் ப்ராடக்ட்டுக்கெலாம் வந்து குவாலிட்டி ஸ்டாண்டர்டை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தா ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள் தான். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாம் படாத பாடு பட்டுட்ருக்கோம். அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு நாம் EXPORT பண்ணால் கூட சில நேரங்களில் ரிஜெக்ஷனும் ஆகிட்டு இருக்குது. வார வாரம் ரிஜெக்ஷன் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த பிரச்சனையெல்லாம் வந்து எங்கே இல்லை அப்படின்னா உத்தரகாண்டில் கிடையவே கிடையாது. ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்புகள் வந்து உணவுப் பொருளுக்கு என்ன மாதிரி குவாலிட்டி நாம்ஸ் வச்சுருக்கோ அதை விட அதிகமாக உத்தரகாண்ட் பகுதியில் விளையக்கூடிய மில்லட்ஸில் வந்து அந்த ஃபுட் குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் அப்படின்றது வந்து இருக்குது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, அவங்க எந்த உரமும் போடுறதில்ல, அதனால் பெஸ்டிசைடு அப்படின்றது வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, அங்கே அவங்க விவசாயம் பண்ணக்கூடிய தண்ணி அது இமயமலையிலேருந்து மெல்ட் ஆகி வரக்கூடிய கங்கா ரிவர். அதனால் அந்த ரிவரில் வந்து அவங்க அப்படியே விவசாயம் பண்ணுறாங்க. வர்ற தண்ணியில் விவசாயம் பண்ணுறது, எந்த ஒரு பெஸ்டிசைடும் போடாமல் விவசாயம் பண்ணுறது, வர்ற கல்டிவேஷன் வரட்டும் அப்படின்னு இயற்கையாக அவங்க பண்ணுறதுனால அந்த குவாலிட்டி ஸ்டாண்டர்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. ஸோ இப்போ அங்கேருந்து மில்லட், குறிப்பாக ராகி மற்றும் குதிரைவாலி, இது வந்து பல நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகளுக்கு ஏற்றுமதி ஆகுது. அது போக பார்த்திங்கன்னா அமெரிக்காவுக்கு, கனடாவுக்கு, யூகேக்கு, அதுக்கடுத்து சுவிட்சர்லாந்துக்கு, இஸ்ரேல், சவுத் கொரியா, இங்கெல்லாம் வந்து ஏற்றுமதி ஆகுது. எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் அதனோட குவாலிட்டி தான். ஜஸ்ட்டு அங்கே வந்து ஃபார்மஸ்ட்டை வாங்கி அதை க்ளீன் பண்ணி பேக் பண்ண முடிஞ்சது. ஸோ இது வந்து ஒரு வகை. ரெண்டாவது, இன்னும் கொஞ்சம் நாம் ஒரு வேல்யூ அடிஷன் பண்ணோம் அப்படின்னு வைங்க, இன்னும் நமக்கு லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ யார் யாரெல்லாம் முடியுமோ அவங்க உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய Uttarakhand agriculture produce marketing board அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஹோல்சேலாக நாம் இந்த ராகி குதிரைவாலியெல்லாம் வந்து அவங்ககிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸலண்ட் குவாலிட்டி, குவாலிட்டி பற்றி கவலையப்பட வேண்டாம். யூரோப்பியன் ரீஜனுக்கு நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு ஏற்றுமதி பண்ணலாம். ஜஸ்ட்டு அதை க்ளீன் பண்ணி அந்த பெஸ்டிசைடு பற்றிலாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி நீட்டாக பேக் பண்ணி ஒரு பிராண்ட் போட்டிங்க அப்படின்னா தாராளமாக அதை ஒரு ரா மெட்டீரியலாக EXPORT பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நீங்கள் எஃபோர்ட் போட்டு ஏதாவது அதிலேருந்து ஒரு வேல்யூ ஆட் ப்ராடக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் சந்தோஷம். அது வந்து இன்னும் நம்மளோட லாபத்தை வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யார் யாரெல்லாம் முடியுமோ அவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க.